இன்றைய நிகழ்ச்சியில் பதினாறு செல்வங்களையும் அள்ளித்தரும் இருப்பியல் வாஸ்து குறித்த சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்காகவுமே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் மிகச்சிறந்த வாஸ்து வல்லுநர் ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர் மாற்றுமுறை மருத்துவர் பிருகநந்தி நாடி ஜோதிடர் மலர் மருத்துவர் ரேகி ஹீலர் ரூட் ஜோதிடர் பிரசன்ன வித்தகர் என பல திறமைகளையும் தன்னகத்தை கொண்டிருக்கும் டாக்டர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி மேடம் அவர்கள் அவங்க கிட்ட நீங்க பேசணும்னா பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது ஐந்து ஆறு ஐந்து என்ற எண்ணுக்கு உடனே கால் பண்ணுங்க வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம் வணக்கம் மேடம் வாழுகின்ற தினம் பணிவோம் பச்சையம்மா எனது தாய் தந்தையரின் பாதம் பணிந்து இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம் நற்பவி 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 யோகிராம் சுரத்குமார யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம் நற்பவி சொல்லுங்கம்மா மேம் எதையுமே பார்த்தீங்கன்னா நீங்க சொல்ற விளக்கங்கள்லாம் வந்து ஒரு கண்மூடித்தனமாகவே இல்லை அதாவது இன்னும் சொல்ல வந்து சயின்டிஃபிக் ஃபேக்டோட ரொம்ப லாஜிக்கலாகவே விளக்கம் தரீங்க மேடம் அதனாலதான் என்னவோ நீங்க அன்றும் இன்றும் என்றும் வந்து ஒரு மிகச்சிறந்த வாஸ்து வல்லுனராக வந்து ஜொலிச்சுட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் மிகையாகாது மேடம் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் மேடம் இந்த வாஸ்து சொல்யூஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்க கொடுத்துட்டு தான் இருக்கீங்க அது நாங்களும் வாங்கி நல்ல வெற்றி விஸ்வரூப வெற்றி பெறோம் இது வா வந்து வாடகை வீடு இன்னும் சொல்ல போனால் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு யூனிவர்சல் வயசும் அது வேலை காட்டுமா நிச்சயமாங்க சார் இருக்குங்கம்மா அதாவது இருப்பியல் வாசு அப்படிங்கிற நம்ம சொல்லக்கூடிய சப்ஜெக்ட் சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற என்னோட டொமைனில் நான் கொடுக்கக்கூடிய ரிசல்ட் ஆகட்டும் நான் கொடுக்கக்கூடிய விளக்கங்கள் ஆகட்டும் எல்லாமே சயின்டிஃபிக்காக சொல்றோம் ஏன்னா ஒரு வீட்டில் பாதிப்பு இருக்கும் பொழுது அந்த வீட்டுக்குள்ள தான் தீர்வு இருக்குது அப்படிங்கிறத ஆணித்தரமாக சொல்றோம் ஏன்னா கோவில் வழிபாடுகள் நம்ம வந்து பிரார்த்தனைகள் எல்லாமே ஒன்று அந்த சப்ஜெக்ட் வேறு வாஸ்து அப்படிங்கிற சப்ஜெக்ட் வேறு ஒரு வீட்டில் வாஸ்து குறைகள் இருக்கும் பொழுது அந்த இடத்துல கரெக்ஷன் அப்படிங்கிறத அந்த வீட்டுக்குள்ளே தான் எடுக்க முடியும் தீர்வு அப்படிங்கிறத நான் அடிக்கடி சொல்கிறேன் இதில் குறிப்பாக இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி பார்த்த ஒரு வீட்டில் கிடைத்த ஒரு ரிசல்ட்டை பற்றி இன்னைக்கு சொல்ல போகிறேன் அதாவது ஒரு வீட்டில் வந்து நம்ம வந்து டைரக்ட் கன்சல்டேஷனுக்காக தூத்துக்குடியில் பார்த்த ஒரு வீடு வடகிழக்கு கட்டு அந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு நான் கேட்ட கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து தலை தொடர்பான ஆரோக்கிய குறைபாடுகள் யாருக்காவது இருக்கா பிளாக் இருக்குன்னு ஏதாவது வந்து ரூல் அவுட் பண்ணியிருக்கீங்களா அல் அது இல்லாமல் வந்து முதல் ஆண் வாரிசு குடும்பத் தலைவரோட நிலை என்ன இந்த வீட்டில் நிச்சயமாக அந்த இடத்துல வந்து அது கேள்விக்குறியாக தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு தகவலையும் பண வரவு அப்படிங்கிறதும் அந்த இடத்துல வந்து தடைபட்டுருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொன்னேன் அந்த வடகிழக்கு கட்டான ஒரு வீட்டில் அப்போ அவங்க சொன்னது நீங்கள் இது வடகிழக்கு கட்டான இதெல்லாம் இருக்கும்னு சொல்லி நீங்கள் அடிக்கடி சொல்கிறத நாங்கள் உங்களோட ப்ரோக்ராமில் நிறைய கேட்டிருக்கோம் இருந்தாலுமே இந்த தலையில் வந்து பிளாக் இருக்குது ப்ரைனுக்கு போகிற ஒரு நரம்புல பிளாக் இருக்குதுன்னு சொல்கிறீங்களா அதை எப்படி நீங்கள் வந்து இதை பார்த்தவொன்னே உங்களால் சொல்ல முடியுது அதுக்காக தான் உங்களுக்கு உங்கள்கிட்ட நாங்கள் இப்ப அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற அந்த தகவலை சொன்னாங்க அந்த இடத்துல அந்த வடகிழக்கு அப்படிங்கிறது தலை தொடர்பான விஷயம் அப்படிங்கிறதாலும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் அந்த வடகிழக்கில் ஃபோர்டிகோ இழுத்து அதுக்கு மேலே வந்து ஓவர்ட் டேங்க்கு அதாவது தண்ணீர் சேமிக்கக்கூடிய தண்ணி தொட்டியை வச்சுருந்தாங்க இது ரெண்டு விஷயத்தையும் கனெக்ட் பண்ணி தான் உங்களுக்கு நான் சொல்ல முடிஞ்சது குறிப்பாக இது வந்து வடகிழக்கு சார்ந்த கிழக்கு அப்படிங்கிற அந்த இருபத்தி ரெண்டு டிகிரியில் இருக்கிறதுனால உங்களோட இங்கே வீட்டோட குடும்ப தலைவர் அப்பாவோ அல்லது முதல் ஆண் வாரிசுக்கோ இந்த பாதிப்பு இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் இருக்குதுன்னு சொல்லும்போது அந்த இடத்துல அவங்களோட மகனுக்கு இந்த பாதிப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க அதற்கு வந்து இப்போதைக்கு அந்த வீடு வந்து ஒரு மூன்று வருட காலத்துக்கு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க அந்த வீட்டுக்கு வந்து ஒரு ஃபை ஐந்து லட்சம் ரூபா கொடுத்துட்டு அந்த வீட்டில் குடியிருந்துக்கிறதுக்காக அக்ரிமெண்ட் போட்டதுனால அந்த வீட்டை வந்து கூடிய வாய்ப்பும் இப்போ இல்லைங்கிற சூழ்நிலையில் நம்ம ஏற் நம்மளோட சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைனோட ஒரு மேஜிக்கல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற இந்த விஷயத்தை வந்து அந்த வீட்டில் வந்து ஆக்டிவேட் பண்ணி கொடுத்தேன் அதன் பிறகு அந்த இடத்துல அந்த குழந்தையும் அந்த பெற்றோரும் தூங்கும் வாய்ப்பை அந்த எப்படிலாம் அந்த ரூம்ல வந்து என்ன உட்டில் என்ன கரெக்ஷன் பண்ணணும் அந்த இடத்துல எந்த பக்கம் தலை வைத்து படுக்கணும் அவங்களோட அப்போ அந்த இடத்துல எப்படி மனநிலையில மாற்றம் வரும் ஏன்னா அந்த பிளாக் அப்படிங்கிறது வந்தோன்னா பலதரப்பட்ட நிறைய வந்து டாக்டர்ஸை மீட் பண்றாங்க அது தொடர்பான நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ணும்போது அவங்க நெகட்டிவா திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்போ அந்த நிலையில் வந்து பாசிட்டிவான மனநிலைக்கு வரணும் ஏன்னா வாஸ்து அப்படிங்கிறது உணர்ந்து தான் செயல்படணும் அப்போ இந்த நிலையில் அந்த வீட்டுக்குள்ளே வீடு அப்படிங்கிற கான்செப்ட்டில் தூங்கும் பொழுது ஃபஸ்ட்டு வந்து இந்த குணமாயிருந்த வியாதிங்கிறதையும் ப்ள கூடுதலாக பயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த அந்த குடும்ப நபர்கள் எல்லாருக்குமே வந்துடுச்சு அப்போ அந்த பயத்துலேருந்து வெளியில் வரதுக்கு மிமுலாஸ் அப்படிங்கிற ஒரு மலர் மருந்து மருந்து வந்து பரிந்துரை பண்ணன இந்த விஷயங்களும் கூடுதலாக நம்பர்ஸு சுவிட்சர்ட்ஸு எல்லாம் சொல்லி கொடுக்கும்போது இப்போ கிடைத்த ரிசல்ட் பாருங்க இப்போ அதே எம்ஆர்ஐ ஸ்கேனில் அந்த அவங்களுக்கு அந்த பிளாக் அப்படிங்கிறது ஃபிஃப்டி பர்சன்ட் அளவுக்கு குறைஞ்சிருக்கு இன்னும் ஒரு மூன்று மாதங்களுக்கு மெடிசன் எடுத்துகிட்டா போதும் டோட்டலா க்யூர் ஆயிருவீங்க அப்படிங்கிற ஒரு நல்ல தகவலை நேற்றைக்கு அவங்க வந்து எனக்கு தெரியப்படுத்தினாங்க இதனால் வந்து இந்த உங்களோட ஆரோக்கியம் உங்களோட தொழில் உங்களோட பண வரவு உங்கள் வாழ்க்கை இது ஒரு ஜிபிஎஸ் லொக்கேஷன் மாதிரி உங்கள் வீட்டை பர்ஃபெக்டாக இருப்பியல் படி அமைத்து கொண்டிருக்கிறனால நீங்கள் போகும் பாதை அப்படிங்கிறது பர்ஃபெக்டாக இருக்கும் அப்போ நம்மளோட நம்ம பாதை வந்து தெளிவாக இப்படி தான் போக போகுது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து செயல்படும் பொழுது அங்கே வந்து விஸ்வரூப வெற்றி எல்லாருக்குமே கிடைக்கும் இதில் வந்து இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது ஒவ்வொரு வீட்லேயும் உங்களோட வீடு உங்களோட ஜாதகம் உங்களோட நட்சத்திரங்கள் நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தின் வாயிலாக உங்களுக்கு முழுமையாக செயல்படுது பிரபஞ்சம் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு இந்த பிரபஞ்சத்தை எப்படிலாம் நமக்கு தகுந்த மாதிரி வந்து செயல்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் அப்படிங்கிறத ஒவ்வொரு நேரடி கன்சல்டேஷனையும் சொல்லி கொடுக்கறதுனால ஒரே ஒரு முறை உங்கள் வீட்டை வந்து சரவநாத தேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் படி கரெக்ஷன் பண்ணினால் நிச்சயமாக உறுதியாக நீங்கள் வந்து விஸ்வரூப வெற்றி அடைய முடியும் அனைத்து துறைகளிலும் நன்றி வாழ்த்துக்கள் நற்பவி

தென்கிழக்குல உங்களோட ஒரு ஒரே போட்டாவது சமைக்கிற ஒரு வாய்ப்பு உருவாக்கிங்க ஏன்னா வடகிழக்குல சமையல் அறை அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து நெகட்டிவ் தாட்ஸ் அப்படிங்கறத நிச்சயமா கொடுக்கும் ஏன்னா உங்களோட மூளை உங்களோட சிந்தனைகள் எல்லாவற்றையும் வச்சிருக்கிறது அந்த வடகிழக்கு அப்ப வடகிழக்குல சில பேர் ஆர்கியூ பண்றாங்க நாங்கள் எங்கள் ஊர்லேயே நாங்கள் வடகிழக்குல தான் நாங்கள் சமையல் வர வச்சிருக்கோம்னு சொல்றாங்க ஏன்னா போன வாரத்தில் நான் வந்து விழுப்புரத்துல பார்த்த ஒரு வீட்டில் வந்து தென்மேற்குல வந்து போர்வெல் போட்டிருக்காங்க ஆனால் அந்த பில்டர் வந்து எங்கிட்ட ஆர்கியூஸ் பண்ணுறாரு நான் நூறு வீடுகள் கட்டி கொடுத்துருக்கேன் இதே போல் தென்மேற்கில் தான் வந்து நான் போர்வெல் போட்டு அப்படின்னு சொல்லி வார்த்தைகளுக்கு நம்ம வந்து ஒருத்தர் வந்து சொல்கிற கருத்துக்களை கூடாதுங்கிற ஒரு மனநிலையில் இருக்கவங்க இந்த மாதிரி எதிர்மறையான விஷயங்களை சொல்லலாம் ஆனால் வடகிழக்கில் நீங்கள் வந்து சமையல இருக்கும்போது உங்கள் வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது நிச்சயமாக கேள்விக்குறியாக தான் இருக்கும் அதனால் இன்னைக்கே அதை மாற்றிக்கிற ஒரு வாய்ப்பு உருவாக்கிக்கணுமா வாய்ப்பு இருந்தால் இருப்பியல் படி உங்கள் வீடு வாடகை வீடாக இருந்தால் கூட ஒரு முறை செக் பண்ணி சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா இருந்த இடத்துல இருந்தே உங்க வாழ்க்கையில நீங்க விஸ்வரூப வெற்றி அடைய முடியும் நன்றி வாழ்த்துக்கள் நட்பவி அழைப்பிற்கு நன்றி சரோஜினிமா வணக்கம் நேரம் நல்ல நேரம் யார் பேசுறீங்க வணக்கம் மேடம் வணக்கம் சார் உங்க பேர் என்ன எங்க இருந்து சார் பேசுறீங்க உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம் சார் நட்பவி சொல்லுங்க சார் வணக்கம் மேடம் வணக்கம் மேடம் எங்க வீடு மேடம் தென்கிழக்குல படிக்கிட்டு இருக்கு மேடம் அதனால எதுவுமே திருமணம் வேலை அந்த உடம்புல வியாதியும் இருக்கு மேடம் சரி இந்த தென்கிழக்குல இருக்கிற படிக்கட்டு தவறு அப்படிங்கறது உங்களுக்கு புரிதல் வந்துருச்சு அப்ப வந்து இந்த தென்கிழக்குல இருக்கிற படிக்கட்டு எத்தனை டிகிரியில இருக்குங்கிறத ஃபர்ஸ்ட் செக் பண்ணு ஏன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் வடக்கு உங்களோட சைட்டு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும் வடக் அதாவது வடக்கு அதாவது ரைட்டு இருக்கா லெஃப்ட் திரும்பி இருக்கிறதாங்கிறத செக் பண்ணிவிட்டு அந்த படிக்கட்டு அப்படிங்குறத எந் எப்படி நீங்கள் அமைச்சிருக்கீங்க கேண்டிலிவராக போட்டிருக்கீங்களா இல்லை மூடுன அமைப்பில் இருக்குங்களா இல்லை உள் மூலையில் இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும் அதன் பிறகு பார்த்திங்கன்னா இடிக்க வாய்ப்பு இருந்தாலும் நீங்கள் இடித்து சரி பண்ணலாம் வாஸ்தில் இது ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு சிம்பிளாக எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு கருத்து ஆனால் என்னோடய சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் படி இந்த படிக்கட்டை இடிக்காமலே உங்கள் வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் நான் நேரடியாக வந்து கரெக்ஷன் பண்ணி கொடுத்தா அந்த இடத்துல தூங்கும் பொழுது இப்போ நீங்கள் என்னென்ன விஷயத்தில் நீங்கள் வந்து மைனஸாக ஃபீல் பண்ணுறீங்களோ அது எல்லாமே பாசிட்டிவாக ப்ளஸ்ஸாக கேட்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது இதுக்கு வந்து நீங்கள் வந்து தென்கிழக்கில் படிக்கட்டு இருக்குது அப்படின்னா நான் ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுவேன் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போங்கன்னு சொல்லுவேன்னு சொல்லி நீங்கள் கூடாது ஏன்னா நீங்கள் குடியிருக்கிற வீட்டுக்குள்ளே இருக்கிற பாதிப்புக்கு வீட்டுக்குள்ளே தான் தீர்வு இருக்குது அப்போ அதை சரி பண்ணும்பொழுது தான் நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெற முடியும் அதனால வாய்ப்பு இருந்தால் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க தென்கிழக்கெலாம் படிக்கட்டு உள்ளே இருந்தாலும் சரி வெளியில் இருந்தாலும் உறுதியாக அது பாதிப்பு கூடும் கேண்டிலிவர் படிக்கட்டாக இருந்தாலுமே கூட அந்த இடத்துல பாதிப்பு கொடுத்துட்டு தான் இருக்கு அப்போ அந்த நிலையில் வந்து நம்ம வந்து அது வந்து நம்ம கரெக்ஷன் பண்ணும் பொழுது நிரந்தர தீர்வு எடுக்க முடியும் நன்றி வாழ்த்துக்கள் நற்பவி திருவே தாயே ஆண்டாலே ஸ்ரீவில்லி புத்தூர் ஆண்டாலே அருளும் அழகே ஆண்டாலே நின் சரணம் சரணம் அம்மா எல்லா புகழும் ஆண்டாளுக்கே நற்பவி சொல்லுங்கம்மா மேம் நேயர்களுக்கு ஒரு விண்ணப்பம் சொல்லிக்கிறேன் நேயர்களே மேடம் அவர்களை அப்பாயின்மெண்ட் வாங்கி நீங்கள் அழைத்தீர்கள் என்றால் உங்களுடைய இருப்பிடத்திற்கு நேரடியாக வந்து வாஸ்துவில் உங்களுடைய தீர்வு உங்களுக்கான தீர்வுகளை அளித்து அதோடு இல்லாமல் மலர் மருத்துவம் எண்கள் போர்டு வாயிலாகவும் உங்களுக்கு தீர்வுகளை கொடுத்து வருகிறார் அவரை சந்தித்து பயன்பெறலாம் நேயர்களே மேடம் ஒரு நேரடி செல்லாம் வணக்கம் சொல்லுங்கம்மா உங்கள் வணக்கம் சொல்லுங்கம்மா உங்க பேர் என்ன ஹலோ நான் அர்பாட்டையில இருந்து பேசுறேன்மா ஓகேம்மா உங்க பேர் என் பேர் மகாலட்சுமிமா ஓகேம்மா உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேக்கலாம் வணக்கம்மா நான் அப்பவி சொல்லுங்க வணக்கம்மா நல்லா இருக்கீங்களாமா மிக சிறப்பா மோகமா விஸ்வரூப வெற்றியோட இருக்கங்கம்மா சொல்லுங்கம்மா உங்கள் புகழ் வாங்கட்டும்மா நன்றி நன்றி சரிமா இப்ப கொஞ்சம் வீட்டுல வந்து கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டு இருக்கோம்மா சரி அது வந்து பாத்ரூம்ல இதுல டைல்ஸ் ஒட்டுறதுக்கு எந்த எந்த கலர் ஒட்டலாம் கிச்சன்ல எந்த கலர் இது பண்ணலாம் அது கொஞ்சம் நீங்க சொல்லிட்டா நல்லா இருக்கு ரெண்டாவது வந்து ஈசானிய மூலையில வந்து கொஞ்சம் கேட் வைக்கிறதுக்காக கொஞ்சம் வெயிட்டா அந்த செவர் இருக்கேம்மா அது இருக்கலாமா இது வந்து நான் சொல்லக்கூடிய வாஸ்து வந்து இருப்பியல் வாஸ்து அப்படிங்கிறதுமா இது வந்து முழுக்க முழுக்க கிராவிட்டி சப்ஜெக்ட் இது வந்து சயின்டிபிக்கா சொல்றேன் அதில் வந்து இந்த கலர்ஸு இதுக்கு வந்து பெயிண்ட்டுக்கெல்லாம் முக்கியத்துவம் நிச்சயமாக கொடுப்பேன் நான் இதில் டைல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் ஃப்ளோரில் கூட நல்ல டார்க்கானதை போடுறது சிறப்பாக இருக்கும் டார்க்கு ப்ளஸ் லைட் ரெண்டு மிக்ஸ் பண்ணி போடுங்க கிச்சனில் அப்படின்னு பொழுது நீங்கள் வந்து லை அதாவது ஒரு பாட்ரூம் மட்டும் ஆரஞ்சு கலர் டைல்ஸ் வர மாதிரியும் மற்றது உங்களோட நீங்கள் என்ன சூஸ் பண்ணுறீங்களோ அதை போட்டுக்கலாம் எல்லாமே கொஞ்சம் லைட் கலர்ஸாக இருக்கிறது நல்லது அதுபோல் நீங்கள் இந்த கேட்டு வெயிட் இதெல்லாம் சொல்கிறதுக்கு உங்கள் வீட்டை வந்து முந்நூற்றறுபது டிகிரிக்குள்ளே பிரிக்கணுமா அதில் வந்து உங்கள் உங்களோட கேட்டு எத்தனை டிகிரியில் வரணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது அதன்படி அந்த இடத்துல வந்து எப்படி கேட் அமைக்கணும் அப்படிங்கிற விஷயம்லாம் நேரடி கன்சல்டேஷனில் தான் சொல்ல முடியும் ஏன்னா நான் வந்து மேப் பார்த்தோ இல்லை ஒரு இடத்துல உட்காந்தோ வாஸ்து பார்க்குறது கிடையாது ஏன்னா இது முழுக்க முழுக்க உங்கள் வீட்டை சுற்றி உள்ள மேடு பள்ளங்கள் எப்படி இருக்குது உங்கள் வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில் உள்ள அதாவது இடைவெளி எப்படி இருக்குது ஒரு திசைக்கு ஒரு திசை எப்படி இருக்குங்கிற கம்பேர் பண்ணுறது அதே போல் உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறது பார்க்குறது இது எல்லாமே டைரெக்ட் விசிட்டில் தான் என்னால் சொல்ல முடியும் இருந்தாலுமே டைல்ஸுக்கு நீங்கள் கேட்டீங்க இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள் இந்த கலர்ஸ் ஆரஞ்சு கலர் வந்து லைட் ஆரஞ்சு வந்து எப்போவுமே கிச்சனுக்கு அடிக்கிறது சிறப்பு நீங்கள் டைல்ஸ் தான் ஒரு லைன் மட்டும் ஆரஞ்சு கலரில் டைல்ஸ் போட்டுங்க மற்றது உங்கள் விருப்பத்துக்கு போட்டுக்கலாம் பாத்ரூமில் எப்பவுமே நம்ம வந்து மெயின்டெனன்ஸுக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க ஏன்னா அங்கே போய் கலர்ஸ் எல்லாம் நம்ம வந்து பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது நன்றி வாழ்த்துக்கள் நற்பவியான நம்மளோட முன்னோர்கள் வந்து டாய்லெட்டே வீட்டுக்குள்ளே இல்லாத அமைப்பில் தான் வாழ்ந்தாங்க அதனால் வந்து அதுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்காதிங்க அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இது வாஸ்துல இருக்குது இருப்பியல் அப்படிங்கிற இந்த கிராவிட்டி சப்ஜெக்டில் இதை தாண்டி ஓராயிரம் விஷயங்கள் ஏன்னா ஒரு வீடே சரியில்லை அப்படின்னா ஆஸ் பேர் வாசு இடிக்கணும் உடைக்கணும் அந்த விஷயத்தை உடைத்தது தான் இந்த இருப்பியல் அப்படிங்கிற மேஜிக்கல் சப்ஜெக்ட்டு இதில் வந்து எவ்வளோ வாஸ்து குறைகள் உங்கள் வீட்டில் இருந்தாலுமே அடுத்த லெவல் நீங்கள் போக முடியல அப்படின்னா உங்கள் வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற நீங்கள் தூங்கக்கூடிய ஒரு அறையை ஏன்னா இந்த வாஸ்து அப்படிங்கிறது நீங்கள் தூங்கும்போது தான் வேலை பார்க்குது அப்போ அதை வந்து கரெக்ஷன் அப்படிங்கிறத நம்ம வந்து பக்கமாக பண்ணும் பொழுதும் அந்த இடத்துல தூங்கும் பொழுதும் உங்கள் மனசில் ஃபஸ்ட்டு உணர்வீங்க நம்மக்குள்ள நல்ல சேஞ்சஸ் வந்துருச்சு ஏன்னா வாஸ்து குறைபாடுகள் இருக்கிற இடத்துல வந்து ஒரு தென்களுக்கு உதாரணத்துக்கு ஒரு தென்களுக்கு பாதிக்கப்பட்டால் திருடுவான் திருட்டு கொடுப்பான் அப்படிங்கிற ரெண்டு விஷயம் இருக்குது ஒன்றா அவங்க திருட்டுத்தனம் பண்ணுறவங்களா இருப்பாங்க அல்லது அவங்கள மற்றவங்க அவங்க கிட்ட இருக்கிற பொருளை திருடுறவங்களா இருப்பாங்க இதெல் இந்த மாதிரி நம்மளோட குணங்களை வச்சிருக்கிறது இந்த வாஸ்து அப்படிங்கிறது ஒரு வீடு வந்து பக்காவாக வாஸ்துபடி இருக்கும் பொழுது நல்ல மனநிலை நேர்மையான மனநிலை என்ன இந்த பிரபஞ்சம் ஒரு நம்ம வந்து தெய்வத்துக்கிட்ட போய் வழிபாடு கூட இன்னும் நம்ம எப்படி பண்ணணும்னு தெரியாமல் எனக்கு பணத்தை கொடு என் குழந்தைக்கு கல்யாணம் ஆகலை கல்யாணம் பண்ணி வை எனக்கு வந்து நோயை குணப்படுத்தி இப்படி தான் தெய்வத்தை வழிபாடு பண்ணிகிட்ருக்கோம் அது போலவே நல்ல ஒரு தீபாராதனை காடு போது கண்ணை மூடிடுவோம் இது போல் விஷயங்கள்லாம் இல்லாமல் நம்ம வந்து எப்போவுமே தெய்வத்துக்கு நன்றி சொல்லணும் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயம் நல்லது நடந்துகிட்டு தானே இருக்குது எவ்வளோ துக்கமான சூழ்நிலையில் நம்ம இருந்தால் கூட ஏதோ ஒரு சின்ன நல்ல விஷயமாவது நம்ம வாழ்க்கையில் நடக்கும் அதுக்கெல்லாம் நன்றி சொல்கிற விஷயத்துக்கு தான் நம்ம தெய்வத்துக்கிட்ட போகணும் அப்போ நல்ல ஒபீடியண்ட்டான ஒழுக்கமான ஒரு குழந்தைக்கு எப்படி நல்ல மார்க் போடுறாங்க ஒரு டீச்சர் அது அதுபோல் நம்மளோட பழக்க வழக்கங்கள் நம்மளோட குணங்களை நம்ம சிறப்பாக வச்சுக்கும் போது தெய்வமும் நமக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கும் அதனால வந்து இருப்பியல் படி வீட்டை பர்ஃபெக்டாக வச்சுருக்கும் பொழுது மனநிலை சிறப்பா இருக்கும் அறவாழ்வு பதினாறு செல்வங்களும் உங்களை தேடி வரும் அதனால இந்த விஷயத்த மட்டும் மைண்ட்ல வச்சிக்கோங்க வீட்டை வந்து வாய்ப்பு போது ஒரே ஒரு முறை இருப்பியல் படி செக் பண்ணி கரெக்ட் பண்ணிருங்கம்மா சூப்பரா வெற்றி நடை போடுவீர்கள் நன்றி வாழ்த்துக்கள் நர்பவி அழைப்பிற்கு நன்றி மகாலக்ஷ்மிம்மா வணக்கம் நேரம் நல்ல நேரம் யார் பேசுறீங்க மேம் சொல்லுங்கம்மா உங்க பேர் என்ன எங்கிருந்தும்மா பேசுறீங்க மேம்

நீங்கள் சொல்கிறது முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்த விஷயத்த சொல்கிறீங்க அது வந்து அடிக்கணக்கு அப்படிங்கிறது இப்படி வச்சிருக்க அடிக்கணக்கு கிடையாது மன்னனின் காலடி காலடியை வச்சு தான் அடிக்கணக்க சொன்னாங்க முன்னோர்கள் அதனால் வந்து இப்போ இருக்கிற கான்செப்ட்ல நீங்கள் வந்து அடிக்கணக்கை எடுத்து நிச்சயமாக வெற்றி பெற முடியாது அடிக்கணக்குக்கும் நம்ம சொல்லக்கூடிய இருப்பலு இருப்பியலுக்கும் சம்மந்தம் இல்லை அதனால் அதை போட்டு ரொம்ப குழப்பிக்காதீங்க உங்கள் வீட்டோட திசை எத்தனை டிகிரி திரும்பியிருக்கு உங்கள் வீடு சதுரமாக இருக்கா செவ்வகமாக இருக்கா எந்த பக்கத்தை பா அதாவது எத்தனை டிகிரி உங்கள் வீடு திரும்பியிருக்கு உங்கள் வீட்டை சுற்றி உள்ள மேடு பள்ளங்கள் எப்படி இருக்குது குறிப்பாக மேற்கும் மேற்கும் தெற்கும் பள்ளமாக இருக்கா இந்த விஷயத்தை மட்டும் கவனித்தீர்களானால் போதும் இதில் சரி பண்ணியே நீங்கள் விஸ்வரூப வெற்றி அடைய முடியும் அது நம்ம தேவையில்லாமல் இந்த டெயில்ஸ் இந்த கலர் போடலாமா இந்த மாதிரி எங்கள் வீட்டில் வந்து அடி கணக்கு தவறாக இருக்குது இந்த மாதிரி அதில் ஒரு சின்னதாக ஒரு ஒரு அடிக்கு சவுறு வச்சுக்கலாமா இந்த மாதிரிலாம் குழப்பிட்டிருக்காதுங்க இதிலலாம் நிச்சயமாக வாஸ்து கிடையாது இதெல்லாம் ஒரு எல்கேஜி சப்ஜெக்ட் நான் சொல்கிறது வேற லெவலு அதனால வந்து இது எளிமையானது சிறப்பானது சிம்பிளாக கரெக்ஷன் இடிக்காமல் உடைக்காம அதிக செலவு இல்லாமல் ஏன்னா வாஸ்துனாவே எல்லாரும் பயப்படுறாங்க இடிக்க சொல்லிடுவாங்க உடைக்க சொல்லிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் வருது அதெல்லாம் இல்லாமல் இருக்கிற நிலையிலே உங்களை ஒரு சிறப்பான ஒரு நிலைக்கு கொண்டு வர்றது தான் சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் நன்றி வாழ்த்துக்கள் நற்பவி மேடம் இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து வீட்டில் வந்து என்ன தான் பூஜை புனஸ்காரம் பண்ணாலும் கோயிலுக்கு போனாலும் வழிபாடு பண்ணாலும் மேடம் வீட்டில் வந்து ஒரு ஒரு அமைதியே இல்லாமல் ஒரு சண்டை வர சூழ்நிலை இருக்குது தொழிலில் வளர்ச்சி இல்லாமல் இருக்குது பிள்ளைங்க வந்து பேச்சை கேட்காமல் இருக்காங்க இப்படிப்பட்ட பெரிய பிரச்சனைகள்லாம் இருந்துகிட்டு இருக்குது நாங்கள் அன்றாட வாழ்வில் சந்திச்சுட்டு தான் இருக்கோம் இந்த மாதிரி எங்களுக்கு தொழிலில் வளர்ச்சி பிள்ளைங்க பேச்சை கேட்கணும் வீட்டில் ஒரு அமைதியான சூழ்நிலை உருவாகணும் அப்படின்னா ஏதாவது வழிபாடுகள் இருக்கா எதை என்ன பண்ண சரியாகும் மேடம் விஷயமாங்கம்மா அதாவது இப்போ நீங்கள் சொன்ன விஷயம் எல்லாமே நிறைய வீடுகளில் நான் பார்க்குறேன்னா அவங்க சொல்கிறேன் சொல்றதே என்னன்னா நாங்க வீட்டுக்கு வெளியில இருக்கும் போது ரொம்ப நல்லா இருக்கு எங்க மனசு நாங்க வீட்டுக்கு உள்ள வந்த பிறகு தான் இது போடுற விஷயங்களை நாங்க சந்திக்கிறோம் அப்படிங்கிறாங்க அப்ப அந்த வீட்டோட எனர்ஜி அப்படிங்கறது ஒண்ணு நம்ம பாக்குறோம் ரெய்கில அப்ப அந்த நம்ம ஒரு இருப்பியல் கன்சல்டேஷன்க்காக நம்ம டைரக்ட் விசிட் போகும்போது கூட இந்த சூழ்நிலை இமீடியட்டா அந்த இடத்துல ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ரெய்கில ஒரு ஹீலிங் அந்த இடத்துல வந்து இமீடியட்டா அந்த எனர்ஜி வந்து நம்ம மாத்திரத்துக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கறதும் அந்த ஒரு ஹீலிங் இப்ப பண்ண ஆரம்பிச்சிட்டேன் ஒவ்வொரு வீட்டுக்கும் நம்ம வந்து டைரக்ட் விசிட் போகும்பொழுது இந்த மாதத்துலேருந்து இமீடியட் சொல்யூஷனுக்கு அந்த இடத்து வீட்டோட எனர்ஜியை ஃபஸ்ட்டு ரெஹ்கிழை கிளியர் பண்ணுறோம் அதன் பிறகு அதை அப்படியே அவங்க ஃபாலோ பண்ணிக்கணும் அது பர்மனெண்ட்டாக அவங்க நிலைநிறுத்திக்கணும்னா இருப்பியல் படி செக் பண்ணி சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிக் கொடுத்துறேன் இதில் நீங்கள் சொன்ன மாதிரி அவர் நிறைய பூஜைகள் பார்த்தீங்கன்னா நிற சில வீடுகள்லாம் ஆன்மீகம் தொடர்பான க சேனல் வந்து ஓடிக்கிட்டே இருக்குது அந்த பாடல்கள் ஓடிக்கிட்டே இருக்கு ஆனா அவங்க சந்திக்கிற பிரச்சனைகள் பாத்தீங்கன்னா நிறையவே இருக்குது ஆனால் அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து இது எதுக்காக ஓடிக்கிட்டு இது எதுக்காக நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயமே இல் மனசில் இல்லாமல் அது ஒரு ரொட்டீனாக இருக்கு அந்த மாதிரி இல்லாமல் ஆடியோவாக கேட்கலாம் அல்லது நம்ம வந்து படிக்கணும் புக் வச்சு படிக்கணும் ஒவ்வொரு வீடுகளிலும் வேல் பாராயணம் மற்றும் பந்தம் படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த இடத்துல எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும் அதிகாலையில் முன்னாடிலாம் இந்த ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீட்டில் என்ன சுப்பிரபாதம் பாடும் கந்தசஷ்டி கவசம் கந்தகுரு கவசம் காலை நேரத்தில் பிரம்ம கேட்போம் அதன் பிறகு மாலை நேரத்துல நேரத்தில் விஷ்ணு சகசரன் நாம கேட்போம் கேட்போம் பார்க்கல அதெல்லாம் முடித்த பிறகு விட்டுட்டு நம்ம வேலையை பர்ஃபெக்டாக பார்க்க ஆரம்பித்தோம் நம்மளோட எண்ணங்கள் சிறப்பாக இருந்தது இது போன்ற நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க வேல்மாறல் மற்றும் சஸ்திர பந்தரத்தை புக் வச்சு படிக்க ஆரம்பிக்க அல்லது ஆடியோவாக கேட்க ஆரம்பிங்க இது வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் உங்கள் வீட்டோட எனர்ஜியை மாற்றும் நெகட்டிவாக இருக்கிற இடம் நெகட்டிவ் எனர்ஜி இருக்கிற இடத்துல தான் இந்த தேவையில்லாத விஷயங்கள் நடக்கும் இதை மாற்றுறதுக்கு இந்த பாடல்களை நீங்கள் ஆடியோவாக கேட்கணும் அல் ரொம்ப சிறப்பு உடனடி தீர்வு அப்படின்னா நீங்க வந்து ஒரு புக் வச்சு படிக்கிறது இந்த இடத்துல வந்து உடனடி தீர்வு உங்களுக்கு கொடுக்கும் நன்றி வாழ்த்துக்கள் நர்பவி கண்டிப்பா மேடம் இருப்பியல் அப்படின்னாலுமே எங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய பயம் இடிக்கிறது உடைக்கிறது நீங்க வந்து குறைந்த செலவுல எந்த வித சேதாரமும் இன்றி உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி பெறலாம் அப்படின்றது வந்து நிஜமாவே எங்களுடைய தன்னம்பிக்கை நிகழிக்கிறதாவே இருக்குது இதன்னா ரிசல்ட் ஓடியன்ட்மா அதாவது கிரகத்தை வச்சு வாஸ்து சொல்லலாம் பஞ்சபூதங்களை வச்சு வாஸ்து சொல்லலாம் நம்ம சொல்கிறது முந்நூற்றறுபது டிகிரிக்குள்ளே பதினாறு பிரிவுகளாக உங்கள் வீட்டு என்ன வேலை பார்த்துட்டுருக்கு நீங்கள் என்னென்ன பண்ணணும் உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தியரி அப்படிங்கிறது இருக்குது அந்த கர்மாத்தியரியரியை ஓவர் லுக் பண்ணி நம்ம போகிறதுக்கு இந்த பிரபஞ்சத்தோடு எப்படி டைரக்டாக ட நம்ம வந்து கனெக்டிவிட்டியில் இருக்க முடியும் நம்மளோட எண்ணம் மாறும்போது நம்மளோட வாழ்க்கை மாறும் பிரபஞ்சம் வந்து நம்மளோட வீட்டின் மூலமாக நம்மளோட இருப்பியல் மூலமாக நம்ம குடும்பத்தில் செயலாற்றுங்கிறத புரிதலை கொண்டு வந்து அந்த இடத்துல நிச்சயமாக மாற்றத்தை கொண்டு வர முடியும் நன்றி வாழ்த்துக்கள் நற்பவி அங்கே தங்க கலசம் என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் விஸ்வரூப வெற்றியுடன் ஒவ்வொரு வாரமும் எல்லா இடங்களுக்கும் டைரக்ட் விசிட் முன்னாடி உங்களோட அட்ரஸ் கொடுத்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டீங்க அப்படின்னா எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல உங்க வீடு இருந்தாலும் கிராமத்துல இருந்தாலும் டைரக்டா உங்கள் வீட்டுக்கே குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் வந்து உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்கு உங்கள் வீட்டில் என்னென்ன நிகழ்வுகள் இப்போ இருக்குது வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டை உங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வரும் பொழுதும் உங்களோட எண்ண மாற்றங்கள் உங்களோட வீட்டோட எனர்ஜியை மாறும் பொழுது அங்கே ஒரு ரேக்கி ஹீலிங்கும் கொடுத்து எனர்ஜியை மாற்றும் பொழுது அடுத்தது என்னென்ன உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறதையும் என்னால் வந்து நிச்சயமாக தீர்வு கொடுக்க முடியும் வாய்ப்பு இருக்கிறவங்க என்னோட நம்பர்ல உங்களோட அட்ரஸ் கொடுத்து அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க நிச்சயமாக உங்களுக்கு உங்கள் அனைவருக்கும் விஸ்வரூப வெற்றி காத்திருக்கிறது நன்றி வாழ்த்துக்கள் நற்பவி நன்றி இந்த அரிய வாய்ப்பை தந்த புது யுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது தாழ்ந்த நன்றிகள் நற்பவி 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 யோகி ராம்சுரத்குமார் ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம் நற்பவி அந்த பகிர்ந்து கொண்ட மிக்க நன்றி மேடம் இந்நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கும் அத்தனை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும் புதியுகத்துடன் யுகத்துடன் இணைந்திருங்கள் மகிழ்ந்திருங்கள் நன்றி வணக்கம்